ஹலோ மக்களே, இன்றைக்கி நான் வந்து தன்வந்திரியை பற்றி சொல்லலாம் தாங்க வந்திருக்கேன்.
பாற்கடலில் கடைய சொல்ல பார்த்தீங்கன்னா ஒரு கையில் கமண்டலமும் ஒரு கையில் கதையோடு வந்தவர் தாங்க இந்த தெய்வம். இந்த தன்வந்திரியை பார்த்தீங்கன்னா விஷ்ணுவின் மறு அவதாரம்னு கூட சொல்லிட்டு சொல்லுவாங்கங்க. ஒரு மனிதனின் உடம்புல வந்து கெட்ட ரத்தத்தை வந்து நீக்கிட்டு நல்ல ரத்தத்தை உருவாக்குறதுக்காக அட்டைப்பூச்சியை மனிதனுடைய உடம்புலையே வச்சு அதுக்கேற்ற வைத்தியம் பார்த்தவர் தாங்க இந்த தன்வந்திரி. இவர் வந்து மருத்துவ குணமுடைய பொருட்களை வந்து எழுத சொல்ல பார்த்தீங்கன்னா தமிழ் மொழியில் எழுத முடியாதுங்க, வடமொழியில் தான் எழுதுவார். தன்வந்தின்னு தாங்க எழுதுவார். அதனால தான் இவர் எல்லாருமே தன்வந்திரி அப்படின்னு சொல்லிட்டு புகழ பெற்றாருங்க. அகத்திய முனிவர் பார்த்தீங்கன்னா இவர் வந்து சூரியனின் மறு ஒளின்னு சொல்லிட்டு கூட சொல்கிறாருங்க. இவரோட ஸ்தலம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கேரளாவில் ரொம்ப விசேஷமாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெலுவாயில் வந்து இவர் கையில் வந்து மாம்பூவும் அட்டைப்பூச்சியும் வச்சுருப்பாருங்க. மாம்பூ வந்து மருத்துவ குணங்கள் உடையதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அட்டைப்பூச்சி நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி ரத்தத்தை சுத்திகரிக்கிறதுக்காக அவர் வந்து மருத்துவ குணங்களை பயன்படுத்தி அதை செஞ்சாருங்க. அது அந்த அட்டைப்பூச்சியில் இருக்கிற உமிழ்நீரும் எடுத்து மருத்துவ குணத்துக்கு பயன்படுத்தினாருங்க. இவருடைய ஸ்தலம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வேலூரில் தன்வந்திரி ஸ்தலம் ரொம்ப புகழ்பெற்று விளங்குதுங்க. நீங்கள் போனீங்கனாலும் பார்த்துட்டு வரலாங்க. தன்வந்திரி தெய்வத்தை நீங்கள் வழிபடும்போது பார்த்தீங்கன்னா அவர் கழுத்தில் வந்து டாக்டர் போகிற ஸ்டெத்தாஸ்கோப் இருக்குங்க. அதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் அவர் வந்து ஒரு நல்ல மருத்துவருங்க.
பொதுவாகவே திரியோதசியில் பார்த்தீங்கன்னா நாம் வந்து சிவபெருமானையும் நரசிம்மரையும் வழிபடுவாங்க. அந்த நாளை இந்த தன்வந்திரியும் வழிபட்டோன்னா நமக்கு எந்த நோய் நொடியும் வராதுங்க.
நான் போடுற இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய ட்ரிபிள் ஸ்டார் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.